பெரியகுளம் அருகே கோவில் கும்பாபிஷேக பணிகள் செய்ய ஒரு சமுதாய மக்களை கோவிலுக்குள் அனுமதிக்காமல் புறக்கணித்ததாக சமுதாய மக்கள் சாலையோரத்தில் அமர்ந்து தொடர் கவன ஈர்ப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் வாக்காளர் அட்டை, ஆதார், ரேஷன் அட்டைகளை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைத்து போராட்டத்தில் ஈடுபட போவதாக கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே மேல்மங்கலத்தில் உள்ள 1000 ஆண்டு பழமை வாய்ந்த அருள்மிகு பட்டாளம்மன் முத்தையா சுவாமி திருக்கோயில் உள்ளது. இக்கோவில் ஊர் மக்களுக்கு பொதுவாக இருந்த நிலையில் திருவிழா கொண்டாடுவதில் இரு சமுதாயத்தினருடைய மோதல் ஏற்பட்டு வந்தது. இதனால் இக்கோவிலை இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டது. தற்பொழுது 42 ஆண்டுகளுக்கு முன்பு இந்து சமய அறநிலைத்துறையினரால் கோவில் கும்பாபிஷேகம் நடத்த தமிழக அரசு அனுமதி அளித்தது. இந்நிலையில் இந்த கோவில் கும்பாபிஷேகம் வருகின்ற 27ஆம் தேதி நடைபெற உள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் கோவிலின் அறங்காவலர் குழுவில் ஒரே சமுதாயத்தை சேர்ந்த நபர்களை அறங்காவலர்களாக நியமித்ததோடு கோவில் கும்பாபிஷேக திருப்பணிகளையும் அவர்களுக்கே ஒதுக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மேல்மங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த மாற்று சமுதாய மக்கள் சாலையோரம் அமர்ந்து தொடர் கவன ஈர்ப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மாவட்ட ஆட்சியரிடம் வாக்காளர் அட்டை, ஆதார், ரேஷன் அட்டைகளை கொடுத்து போராட்டத்தில் ஈடுபடுவோம் என கிராம மக்கள் ஒப்படைத்து விடுவோம் மற்றும் அனைவரும் கிராமத்தை காலி செய்து வேறு பகுதிக்கு செல்ல உள்ளதாகவும் தெரிவித்து தொடர் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
என்னோட பேர் ஐயம்பெருமாள். தேனி மாவட்டம் மேல்மங்கலம் கிராமத்திற்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ பட்டாளம்மன் முத்தியாசாமி திருக்கோவிலில் சட்டமன்ற அறிவிப்பின் மூலமாக கும்பாபிஷேக அறிவிப்பு வந்திருக்கு. திருப்பணி வேலைகள் நடந்துட்டுருக்கு. அதுக்குள்ளே அவசர அவசரமாக கும்பாபிஷேக தேதி குறிச்சிருக்காங்க. இந்த கும்பாபிஷேகத்தில் அறங்காவல் குழுவினர் தன்னுடைய ஜாதியை சேர்ந்தவங்களை கும்பாபிஷேக உபயதாரா தேர்வு பண்ணி ரகசியமான முறையில் கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் அம்மாபேட்டை தெரு ராஜகுலா சமுதாயத்தை சேர்ந்த ராஜகுல அகமுடையார் சமுதாயத்தை சேர்ந்த 600 குடும்ப மக்கள்.